அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மாதாக்கோட்டை ரோடு. மாதாக்கோட்டை ரோட்டில் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா ஃபவுண்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்க மோனிஷா நகர், வளனார் நகர், பரிசுத்தம் சாரி ஜேம்ஸ் நகர், அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ரத்தினசாமி நகர்னு சொல்லிட்டு இது லொக்கேஷன். இது இது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங் ஐம்பதுக்கு நாப் நாற்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி சார். இது east facing, full and full residential area. இது இது ஸ்ட்ரைட் ரோடு. இது அந்த அந்த லேடி போகிறது தான் பார்த்திங்கன்னா மோனிஷா நகர். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நிறைய வீடுகள்லாம் இருக்குது. இது நியூவாக அந்த புது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இப்போ தான் சேல் பண்ணியிருக்காங்க. Full and full residential area sir. இது இது வந்து கார்னர் பிளாட்டுக்கும் இந்த கார்னர் இந்த போஸ்ட்டு தான் கார்னர் பிளாட்டுக்கும் அடுத்த பிளாட்டு. இந்த ஏரியாவில் வந்து நிறைய பேர் ஃப்ளாட் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி கேட்டிருக்கீங்க. ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடிலாம் வேணுங்கிறவங்க எங்களுக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you sir.